ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஸ்கூல் பிள்ளைகளுக்கு புத்தகங்கள் கொடுக்க மாட்டாங்களாம், தரம் ஒன்று தரம் ஆறு வகுப்பு மாணவர்களுக்கு. இந்த மாதிரியான நியூஸ் இப்ப கொஞ்ச நாளா ட்ரெண்டிங்ல போய்த்துட்டு இருக்குது. இதுல பல விஷயங்கள் உள்ளடங்கியிருக்கு. யாருக்கு கொடுக்கப்படும், யாருக்கு கொடுக்கப்படாது, இது எதற்கு, இது ஏன், இப்படியான பல கேள்விகள் பல மக்கள் மத்தியில இப்ப பேசு பொருளா மாறி இருக்கு. இதுக்கான தெளிவான விளக்கம் இந்த வீடியோல இருக்கு. வீடியோல எல்லாரும் ஃபுல்லா பாருங்க. கல்வி சீர்திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க போகுது. இது எப்படி, இதுல என்னென்ன மாற்றம் வரப்போகுது, இதால ஏற்படக்கூடிய பிரச்சனை என்ன, இதால கிடைக்கக்கூடிய நன்மை என்ன, இது சம்பந்தமா தொடர்ந்து பார்க்கலாம். இதுவரையான காலப்பகுதியில தரம் ஒன்றுல இருந்து தரம் பதினொன்று வரைக்கும் பாட புத்தகங்கள் வழங்கப்பட்டுச்சு. அந்த பாட புத்தகத்துல இருந்து பரீட்சைகளும் நடந்துச்சு. இதுக்கப்புறமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய கல்வி சீர்திருத்தத்துல இந்த பாட புத்தகங்கள் படிப்படியாக நிப்பாட்டப்படும். உதாரணமாக தரம் ஒன்று மற்றும் தரம் ஆறுக்கு ஆரம்பித்து அடுத்தடுத்த வருடங்களாகும் போது அது ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று வரைக்கும் இந்த கல்வி சீர்திருத்தம் மேற்கொள்ளப்படும். புதிதாக ஏற்படுத்தப்பட்டுள்ள இந்த மாற்றத்துல எப்படியான என்ன மாதிரியான விஷயங்கள் உள்ளடங்கியிருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இந்த பாட புத்தகத்துக்கு பதிலாக ஒரு குறிப்பிட்ட பாட தொகுப்பு ஒன்று வழங்கப்படும். இந்த பாடங்களை உள்ளடக்கிய ஒரு தொகுப்பு இந்த மாணவர்களுக்கு கொடுக்கப்படும். இது எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, முழு பாடப்பரப்பையும் சுருக்கமாக விளக்கக்கூடிய ஒரு கையேடாக இருக்கும். இந்த கையேட்டுல மேலதிகமான தகவல்களை மாணவர்கள் பெற்றுக்கொள்றதுக்காக அதுக்குரிய லிங்க்கள், எங்க ரெஃபரன்ஸ் எடுக்கக்கூடிய இடங்கள் இருக்குது, எந்த புத்தகத்துல இதுக்குரிய ரெஃபரன்ஸ் எடுக்கணும், எந்த இடத்துல எங்களுக்கு இதுக்குரிய முழு பாடத்தையும் படிக்கக்கூடிய இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி நோட் பண்ணி வழங்கப்படக்கூடிய ஒரு இந்த தொகுப்பின் மூலமாக ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் என்னன்னு சொன்னா, தற்போதுள்ள மாணவர்கள் நூறு வீதம் இந்த புத்தகத்தை மட்டுமே படிச்சு இந்த மாணவர்களுக்கு வளர்த்து கொள்றது மிகவும் கஷ்டம். ஏன்னு சொன்னா நிறைய மாணவர்கள் இந்த புத்தகத்தை ஃபுல்லா படிக்கிறதில்லை. அது முதலாவது பாயிண்ட். ரெண்டாவது என்ன விஷயம்னு சொன்னா, ஒவ்வொரு பாடத்துக்குமான பாடப்பரப்பு அதிகமான அளவு இருக்கிறதால அந்த மாணவர்களுக்கு இதனை ஒவ்வொரு நாளும் பாடசாலைக்கு சுமந்து செல்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாகவும் இருக்கு. தரம் ஒன்றில் எடுத்துக்கொண்டீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சாறு புத்தகங்கள் வழங்கப்படும். அவர்களுக்கு ஆறு ஏழு புத்தகங்கள், அதோட கொப்பி, இப்படியான எல்லாத்தையும் எடுத்துட்டு போறது மிகப்பெரிய ஒரு சவால். எனவே இது ஒரு கட்டம், இவங்களோட சுமையை குறைக்கணும்ன்றது ஒரு கட்டமாகும். ரெண்டாவது கட்டம், இந்த மாணவர்களை தேடலுக்கு உட்படுத்தி தேடி படிக்கக்கூடிய மாணவர்களாக எதிர்வரக்கூடிய ஜெனரேஷனை ஆக்டிவான ஜெனரேஷனா மாத்தணும்ன்ற ஒரு நோக்கத்தால தான் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த கல்வி சீர்திருத்தம் வந்து வரவேற்புக்குரியதா இருந்தாலும் இந்த கல்வி சீர்திருத்தத்தால நிறைய மாணவர்கள் பாதிப்புக்குள்ளாவார்கள். ஏன்னு சொன்னா நிறைய பேருக்கு இன்டர்நெட் வசதி இல்லை, மொபைல் போன் வசதி இல்லை, அதே போல லேப்டாப், கணினி இப்படியான வசதிகள் அவங்கள்ட்ட இல்ல. தேவையான விஷயங்களை அவங்க தேடி படிக்கிறதுக்கும் சந்தர்ப்பங்கள் குறைவாயிருக்கு. இதுக்குரிய சொல்யூஷனும் இந்த அரசாங்கம் வழங்கும் எதிர்பார்க்கிறோம். அதோட இப்படியான சவால்களுக்கு முகம் கொடுக்கிற வகையில ஆசிரியர்களையும் இப்ப கைட் பண்ணப்படுறாங்க. தற்போது இதுக்குரிய ஏற்பாடுகள் கல்வி அமைச்சால நடத்தி கொண்டிருக்கிறாங்க.
அதே போல தரம் ரெண்டுல இருந்து தரம் அஞ்சு வரைக்கும், தரம் ஏழுல இருந்து பதினொன்று வரைக்கும் வளமையான பாட புத்தகங்கள் டிசம்பர் மாதம் இறுதிக்குள் அனைவருக்கும் வழங்கப்படும் சொல்லி கல்வி அமைச்சாலே வெளியிட்டிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். இனிமேலும் பொதி சுமக்கக்கூடிய குழந்தைகளின் பாரங்கள் குறைக்கப்படும், அதோட ஆக்டிவான மாணவர்கள் உருவாக்கப்படும் என்ற நம்பிக்கையோடு புதிய ஒரு மைக்கல்லை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த முயற்சிக்கு அரசாங்கத்துக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்றோம். அதே போல இந்த முயற்சி மென்மேலும் வளர்ச்சி அடையணும், இந்த முயற்சி சக்சஸ்ல போயிட்டு நிக்கணும்னு சொல்லி எல்லாரோட பிரார்த்தனையிலும் இந்த வீடியோ முடிச்சு கொள்றேன்.